அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வில் இது பார்ட் டூ வீடியோ. பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் ரெண்டாவது லெசன்ஸ்க்கு புக் பேக்கில் இந்த பழமொழி இருக்குது. தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். Option D. அடுத்து கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாருதி. கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாருதி அப்படின்னா மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்யனா பிறை கண்ட மாருதி. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. ரொம்ப முக்கியம். Option B. கடிந்த கடிந்தரால் செய்தார்க்கு அவை தாம் முடிந்தாலும் பீழை தரும். இதில் இணை மோனையை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு மோனைன்றது முதல் எழுத்து ஒன்று விடுவது. அப்போ கடிந்த கடிந்துரார் அப்படின்ற வார்த்தை இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் ஏ அதான் கரெக்டு. அதே மாதிரி பாருங்களேன், கடிந்த முடிந்த, கடிந்த முடிந்த இது என்னதுன்னா எதுகை, அடி எதுகை, ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? அதாவது ஒன்று ரெண்டு அப்படி ரெண்டு சீர்லையும் அடுத்தடுத்த முதல் சீர் ரெண்டாவது சீர் ரெண்டு சீர்லையும் மொதல் எழுத்து ஒன்றி வருவது தான் இணை மோனை. அப்படி எது மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான் வந்திருக்கு. கடி கடிந்தரார். அப்போ கடி கடிந்தரார், ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. இணைனா ஒன்று ரெண்டு சீர் ஞாபகம் வச்சுக்கணும். எதுகையினை கண்டறிக. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதான் எதுகை. சிருங்கிபேரம் எனத்திர கங்கையின் மருங்கு தோற்றம் நகருரை வாழ்க்கையன். யாரை பற்றி இதை குறிக்குது இந்த வார்த்தை அப்படின்னா சிருங்கிபேரம் என்னும் ஊரை சார்ந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னா குகன். புரியுதுங்களா? அதைத்தான் இந்த இடத்துல கம்ப ராமாயணத்தில் கொடுத்துருக்கு இந்த பாட்டு லைனு. அப்போ இதில் எது எதுகையில் பொருந்தி வந்திருக்கு? சிரங்கு மருங்கு அடி எதுகை வந்திருக்கா? ஆப்ஷன் ஏ தான் வந்திருக்கு பாருங்கள். சிறுங்கு சிரங்கி மருங்கி. அதில் மருங்குன்றது பக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. கங்கை நதிக்கரையின் ஒரு மிகப்பெரிய ஊர் தான் அது சிரங்கிபேரம். சிரங்கிபேர ஊரோட தொடர்புடையவர் யார்? குகன். புரியுதுங்களா? திரை அப்படின்னா அலை இந்த இடத்துல. நகர் உரைனா அந்த நகர் உரையில் வாழ்க்கை வாழ்பவன் யார்? குகன். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. செய்தி தொடர் தான். ஏன் அப்படின்னா கட்டளை தொடரில் வரவே வராது, எதிர்மறையாக இருக்கவே இருக்காது. இப்போ வந்தான், வரல, மழை பெய்தது, பெய்யவில்லை, இப்படி வந்தால் தான் அது எதிர்மறை தொடர். இங்கே வித்தியாசமாக ஒரு செய்தியை சொல்லுது. என்னென்னா தென்னை மரத்துக்கு கிளை கிடையாது. அப்போ ஒரு செய்தியை சொல்கிறனால அது என்ன தொடர்? செய்தி தொடர். புரியுதுங்களா? ஏன் இந்த இடத்துல செய்வினை தொடர் வராதுன்னா அது இறந்த காலமாக இருக்கணும், ஐ விகுதி மறைஞ்சு வரணும். அப்போ இந்த ரெண்டு கண்டிஷன்ஸும் இங்கே கிடையாது. ஏன்னா தென்னை தென்னை மரத்துக்கு கிளைகள் கிடையாது. அப்போ செய்தி தொடர் தான். எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்களை இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. வார்த்தையை பாருங்க. எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். அப்போ அந்த விடைக்கேற்ற வினா அமைக்கணும். இயற்சொல் என்பது யாது? இயற்சொல் என்பது யாது? எளிதில் பொருள் விளங்கும்படி இருக்கிறதா என்ன சொல்லு? இயற்சொல். முடிஞ்சு போச்சா? மரம், மண் இந்த மாதிரி வர்றதெல்லாம் இயற்சொல் தான். அப்போ எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். இந்த விடைக்கேற்ற வினா ஆப்ஷன் டியில் இருக்கிறது. இயற்சொல் என்பது யாது? இயற்சொல் என்பது யாது? அடுத்து திருக்குறள் வந்து தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பத்தை தரும். தீய ஒழுக்கம் எப்பயுமே என்ன தருமா? துன்பத்தை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. அப்போ விடை என்ன வந்திருக்குன்னா தீ ஒழுக்கம் துன்பத்தை தரும்ன்றது விடை. அப்போ வினா என்ன வரும்? தீமையை தருவது எது? அப்போ அந்த மாதிரி ஆப்ஷன் எது இருக்குது? ஆப்ஷன் பி தான் இருக்குது. என்றும் இடும்பை தருவது எது? என்றும் இடும்பை தருவது எது? அந்த இடும்பைன்ற வார்த்தைனா துன்பம். என்றும் துன்பத்தை தருவது எது? தீய ஒழுக்கம், கெட்டவரோட நட்பு. ஆப்ஷன் பியில் இருக்கிறது. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு இப்போ தான் சொன்னேன். கலங்கும் எதிர்ச்சொல் கலங்காது. தூளை முடிஞ்சிருக்கு. ஆளை முடிஞ்சால் பேரச்சம், தூளை முடிஞ்சால் வினையச்சம். கலங்கும் கலங்காது. அப்போ கலங்காதுன்றது கலங்கும்க்கு எதிர்ச்சொல். அப்போ எதிர்மறை வினையச்சம். ஏன்னா வினையச்சம்னா தூளை முடிஞ்சிருக்கு. அப்போ கலங்காதுன்றது எதை குறிக்குது? எதிர்மறை வினையச்சம், ஆப்ஷன் டி. அடுத்து பொறுத்துக. பொருள் பெயர் நாற்காலி புத்தகம். இடப்பெயர் அஃப்கோர்ஸ் வேலூர், நாமக்கல், சென்னை, மதுரை, திருச்சி, சேலம் இந்த மாதிரி வரக்கூடியது. வகுப்பறை அந்த மாதிரி வரக்கூடியது. வீடு இந்த மாதிரி வரக்கூடியது. காலப்பெயர் இரவு, மாலை, நண்பகல். சினை பெயர். சினைனா உறுப்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. முகம், கை. மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் பியில் இருக்கிறது. மூணு நாலு ஒன்று ரெண்டு. பொருள் பெயருக்கு எடுத்துக்காட்டு நாற்காலி புத்தகம். இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு நாமக்கல், வேலூர். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு மாலை, இரவு. சினை பெயருக்கு எடுத்துக்காட்டு முகம், கை. தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. திண்ணை, தங்கம், துணை, தாழ்பால், தீ, தீது. தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, தீது, துணை. ஆப்ஷன் டி. ஈஸியாக கெஸ் பண்ணி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு என்ன வரும்? தங்கம் தான் வரும். தாக்கு அப்புறம் நெடிலு தா, தாட்பால். அப்புறம் தீ திண்ணை, குறிலுக்கு அப்புறம் நெடிலு தீ, அடுத்து தீது, அடுத்து துணை. ஆப்ஷன் டி தங்கம், தாட்பால், திண்ணை, தீ, தீது, துணை. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு, ஏர், மண், மாடு. இது ரெண்டாவது பாடத்தோட புக் பேக் கொஸ்டின், ஒன்றாம் நம்பர் கொஸ்டினாக இருக்கும் புக் பேக்கில். உழவு, ஏர், மண், மாடு. உழவு, ஏர், மண், மாடு. நைன்த்து புத்தகம், தமிழ் புத்தகத்தில் இருக்குது. நட என்னும் வேர் சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. நடந்தான். வினை முற்றுனாலே முடிஞ்ச சென்டென்ஸு, இறந்த காலத்தை குறிக்கணும். நடந்தான், நடத்தல்ன்றது தொழில் பெயர், நடந்துன்றது வினையச்சம், நடந்தன்றது பெயரச்சம். அப்போ அந்த கேள்விக்கு ஏற்றாப்புல என்ன கேட்டிருக்காங்களோ அதை ஆப்ஷனில் பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ இந்த இடத்துல நட என்னும் வேர் சொல்லின் வினை முற்று நடந்தான். அடுத்து சான்றோர் பாலராக. அந்த சான்றோர் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே புறநானூறு. அந்த பாட்டு லைனெல்லாம் இந்த சான்றோர் ஆன்றோன்ற வார்த்தை வந்துட்டாலே என்ன வரணும்? புறநானூறு. இன்னொரு ஒரு அவுட்லைன் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் தெரில, அது ஒரு செய்யுள் வரியாக இருக்குது, ஆனால் ஆப்ஷனில் புறநானூறு இருக்குன்னா அதை நீங்கள் துணிஞ்சு அடிச்சிடலாம். மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் கேள்விகள் புறநானூறு வச்சு தான் கேட்பாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. மணிப்பூர்ன்றதான் கரெக்டு. காட்டூர், மருதூர், மலையூர்ன்றலாம் மருவு சொல்லு. இதில் மணிப்பூர்ன்றது ஒரு மாநிலத்தை குறிக்கக்கூடியது, வேறு எல்லாமே ஊர்களின் பெயர்களை குறிக்கக்கூடியது. ஏ பி டி இது எல்லாமே ஊர்களின் பெயர். சீனு சீன்றது மணிப்பூர்ன்றது ஒரு மாநிலத்தின் பெயர். அப்போ அது மட்டும்தான் தவறு. விர்ல்வன்றது இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். சுழல் காற்று, லேண்ட் பிரீஸ் கடல் காற்று, sea breeze sorry sea breeze கடல் காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, ஸ்டோம் புயல், டொர்னாட்டோ சூறாவளி. டென்த்து பாடப்புத்தகம்பா. பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. அல்லை மலர்ன்றது ஒரு அக்ரிணை, அப்போ அன்றுன்ற வார்த்தை முடியணும். அப்போ மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. ஆப்ஷன் சி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. மரபு பிழை அற்றதுன்னா சரியான தொடரை எடுக்கணும். எருது எக்காலமிடும். எருது எக்காலமிடும். ஆந்தை அலறும். எருது என்ன செய்யும்? எக்காலமிடும். அங்கை என்பதை பிரித்து எழுதுக. அங்கையை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. அகம் கூட்டல் கை. அங்கைன்றதை எப்படி பிரிக்கணும்? அகம் கூட்டல் கை. வலுவு சொல்லற்ற தொடர் எது? வலுவு சொல் இல்லாத சரியாக இருக்கிறது எது? வலப்பக்க சுவரில் எழுதாதே. வலப்பக்க சுவரில் எழுதாதே. ஆப்ஷன் பி ரொம்ப ரொம்ப முக்கியம். வலப்பக்க சுவரில் எழுதாதே. சுவற்றில்ன்ற வார்த்தை வரக்கூடாது. சுவரில், வலப்பக்க சுவரில் எழுதாதே. Option B.
ஒரு சின்ன கெஸ்ஸிங் தான். அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது ஓகேங்களா, எழுபது மூணுக்குமே ஆப்ஷன் பி தான் பாருங்கள். அப்போ நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி அந்த ஆப்ஷனில் ஓஎம்ஆரில் குறிக்க போனாலும் நமக்கு மைண்ட் என்ன சொல்லும், ஏன்னா அடுத்தடுத்து ஒரே மாதிரி ஆப்ஷன் வருது, ஒரு வேளை நம்ம தப்பாக குறிக்கிறோமோன்னு யோசிக்கக்கூடாது. அறுபத்தொம்போது அறுபத்தெட்டு எழுபது எல்லாமே ஒரே ஆப்ஷன் தான், ஆப்ஷன் பி தான். பக்தி நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவல என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். இவர் தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். தர தல புராணம் என்பது கோயிலோட வரலாற்றை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று பாடியவர் யார்? திருமூலர். ஆதி சித்தர் என அழைக்கப்படுபவர். ஐந்தாம் நூற்றாண்டு. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் திருமூலர். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் கொய்யவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் கடுகுவழி சித்தர். வெட்ட வெளியவே கடவுளாக வழிபட்டவர் கடுகுவழி சித்தர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்ற பாட்டு வந்துட்டாலே கடுகுவழி சித்தர். சித்தர்களில் ஆதி சித்தரன் அழைக்கப்படுபவர் திருமூலர். சித்தர்களில் ஆதி சித்தரன் அழைக்கப்படுபவர் திருமூலர். எழுதாத பாடல் டேஸ் எனப்படுகிறது நாட்டுப்புற பாடல். ஏன்னா அதுக்கு எழுத்து வடிவம் கிடையாது, பேச்சு வழக்கு தான். ஒருத்தவங்க சொல்லி அந்த பாட்டை அப்படியே இன்னொருத்தவங்க அதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறதான். ஏன்னா அதுக்கு வந்து வாய்மொழி இலக்கியம் மட்டும்தான் இருக்குது, எழுத்து இலக்கியம் கிடையவே கிடையாது நாட்டுப்புற பாடலில். அப்போ எழுதப்படாத பாடல் என அழைக்கப்படுவது நாட்டுப்புற பாடல், ஆப்ஷன் ஏ. அடுத்து குறவஞ்சி என அழைக்கப்படுவது தமிழில் உள்ள தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. குறவஞ்சி என அழைக்கப்படுவது தமிழில் உள்ள தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவர் யார்? மதுரை சொக்கநாதர். தமிழ் விடு தூதில் இருக்க கன்னிகளின் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி எட்டு. தமிழ் விடு தூது உவேசா பதிப்பிச்ச வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. உவேசா பதிப்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தமிழ் விடு தூது அப்படின்னாலே இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகள். பாட்டுடை தலைவர் மதுரை சொக்கநாதர். வீரமாமுனிவர் கான்ஸ்டான்ஸ் ஜோசப் பெஸ்கி, இதான் அவருடைய இயற்பெயர். அவர் இயற்றிய நூல் அது தேம்பாவணி. தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை அப்படின்னு அர்த்தம். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, அதை பிரிக்கிறோம் அப்படின்னா தேன் போன்ற இனிமையான பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு தேம்பாவணிக்கு ரெண்டு அர்த்தத்தை கொடுக்குறார் வீரமாமுனிவர். அப்போ பதினேழாம் நூற்றாண்டோட படைக்கப்பட்ட மிகப்பெருங்காப்பியம் இது தேம்பாவணி. பாட்டுடை தலைவர் சூசையப்பர், இயேசுவின் வளர்ப்பு வளர்ப்பு தந்தை. வீரமாமுனிவர் ஆப்ஷன் பி தேம்பாவணி. மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இந்த மடலேறுதல் அப்படின்னாலே திருமங்கை ஆழ்வார் தான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? சூசை மாமுனிவர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? சூசை மாமுனிவர். ஆல்ரெடி இதை நான் ஒரு கொஸ்டின் சொல்லும் போதே பார்த்துட்டோம். அகநானூறு பற்றி கூற்றுகளில் எது சரி? அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. ஆமாம், எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலை நெடுந்தொகை என்றும் அழைப்பார். ஆமாம், நெடுந்தொகை எனவும் அழைப்பார். ஏன்னா பதிமூணு வரியில் தொடங்கி முப்பத்தோரு வரிக்குள்ளே முடிக்கணும். அடிவரை பதிமூணு டு முப்பத்தொன்று. அப்போ எட்டு தொகையிலே மிகுந்த அடிவரையை கொண்டது இந்த குறுந்தொகை. அதனால தான் அதுக்கு சரி அகநானூறு, அதுக்கு தான் என்னன்னு பேர்? நெடுந்தொகைன்னு பேர். அப்போ கண்டிஷன் ஃபஸ்ட்டு அகநானூறு எட்டு தொகை நூல்கள் ஒன்று சரி. அடிவரை பதிமூணு டு முப்பத்தொன்று இருக்கிறனால இது நெடுந்தொகைன்னு அழைக்கிறாங்க, அதுவும் சரி. இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று, தவறு. இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்டு நானூறு பாடல்களை கொண்டது, சரிதான். அப்போ எது இந்த இடத்துல சரின்னு கேட்டிருக்காங்க? ஒன்று ரெண்டு நாலு சரி. ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு நாலு சரி. ஏன் மூணு வராது? அந்த இடத்துல எட்டு தொகை நூல்கள்னு வரணும், அங்கே பத்து பாட்டுன்னு இருக்குது. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பேர் ராம அவதாரம். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பேர் ராம அவதாரம். கம்பர் கம்ப ராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் குகன். கம்ப ராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என கூட குறிப்பிடப்படுபவர் குகன். மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ ஐயோ இவனடி எப்படி நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமனின் வடிவத்தையும் அழகையும் வர்ணிக்க வார்த்தை இல்லை, அதான் மையோ மரகதமோ மரியும் கடலோ மலைமுகிலோ அப்படின்னு பாராட்டுறாங்க. கம்பர் பாராட்டியிருக்காரு. அதைத்தான் இந்த இடத்துல வர்ணித்தவர் யார் அப்படின்னா கம்பர். யாரை பற்றி? ராமனை பற்றி. Option C Kambaramayanam. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்ற திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்ற திருக்குறளை போற்றி பாடியவர் அல்லது புகழ்ந்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் இரண்டாம் சரபோஜி மன்னரால் கண்ண கட்டப்பட்டது. கிமு பதினொன்று இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு இரண்டாம் சரபோஜி மன்னர். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால். கம்ப ராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் கோசலை, ராமனுடைய அம்மா. கம்ப ராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என்று புகழ்ந்தவர் ராமனின் தாயாரான கோசலை. Option A. Ramalinga அடிகளுடைய சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் கந்தக்கோட்டம் முருகன் கோயில். கந்தக்கோட்டம். ராமலிங்க அடிகளது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் கந்தக்கோட்டம். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது நீதி கட்சி சார்பா. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தினையளவு போதா சிறுபுல் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயன்றவரை காண்க. அவர் அந்த இயற்றினது யார்? கபிலர். அது இயற்றினது யார்? கபிலர். அது என்ன அறிவியல் தொழில்நுட்பத்தை சொல்லுதுன்னா, தொலைவில் உள்ள பொருளை அருகாமையில் சின்னதாக காட்டும். ஒளியை கோட்டமடை செய்வதன் மூலம் பெரிய உருவத்தை பக்கத்தில் சின்னதாக காட்டும். அதான் கலீலியோ கண்டது. அதை தான் நம்ம கபிலர் ஒன் லைனில் சொல்லிடுவார், தினையளவு போதா சிறுபுல் நீர் அப்படின்னு. எந்த நூலில்? திருவள்ளுவ மாலையில். எதை புகழ்ந்து பாடியிருக்காரு? திருக்குறளை. யார் பாடியிருக்கா? கபிலர்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்று மூத்திய மூத்த குடி என்று பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. ரொம்ப முக்கியம். தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் எவ்வாறு காணப்படுகிறது? மத்தீரை. தி மத்தீரை. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் மத்தீரை என காணப்படுகிறது. Option B. அடுத்து ரொம்ப முக்கியமானது பாவலர் பெருஞ்சித்திரனார் துரை மாணிக்கம் அவர்களை பற்றி ஒரு கேள்வி. உலக தமிழரிடையே தமிழ் உணவை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அப்போ தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் யாரோடது? பாவலவேறு பெருஞ்சித்திரனாரோடது. அவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். ரொம்ப முக்கியமான கேள்வி. Option C. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றி எது சரியான தொடர் தேர்ந்தெடுக்க. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். கரெக்டு. குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். கரெக்டு. இந்த பதிப்பித்தான்ற வாட்டான்ட்டாலே உவேசா தான். உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் இல்லை. அப்போ ஒன்று ரெண்டு சரி. அப்போ உவேசாவோட இயற்பெயர் என்ன? வேங்கடரத்தினம். அவரோட ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தான்றது சரி. உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவன்றது தவறு. அப்போ எது சரி? நான் ஒன்று ரெண்டு சரி. Option B. சீவை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். அப்போ திராவிட சாஸ்திரின்னு யார் யாரை கூப்பிட்டாங்கன்னா சீவை தாமோதரன் பரிதிமாற் கலைஞர் அழைச்சிருக்காரு திராவிட சாஸ்திரி அப்படின்னு. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதுவும் ஆல்வேஸ் என்னது? சி தான். நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கியம் இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல். வார்த்தையை பாருங்க. நாடகவியல் எனும் நூல் யாருடையதுன்னா பரிதிமாற் கலைஞர். அதை கூட ஒன்லைனாக கேட்பாங்க. நாடகவியல் எனும் நூல் யாரோடது? பரிதிமாற் கலைஞர். அந்த நாடகவியல் நூலில் கூறப்படும் கருத்துக்கள் என்ன? நாடகம், அதற்கான விளக்கம், அதற்கான வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நாடகத்தை எப்படி எழுதணுன்ற ஒரு புரோட்டோக்கால், என்னென்ன முறை எழுதுன, நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்கான இலக்கணம். புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஃபார்முலேட் பண்ணி தான் நாடகவியல் எனும் நூலில் பரிதிமாற் கலைஞர் எழுதியிருக்காரு. பாருங்கள், தொடர்ந்து அதே பேர் தான், ஆப்ஷன் மட்டும்தான் வேறு. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுக்கு பரிதிமாற் கலைஞர் தான். ஆனால் அங்கே சி ஆப்ஷனு, இங்கே பி ஆப்ஷனு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸு. அடுத்த பொறுத்துக. ரொம்ப முக்கியமான கேள்வி தொண்ணூற்றி ஏழு. கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது. பெந்தியூன் பற்றி ஒரு கதை, அமெரிக்க கருப்பின பெண்மணி பற்றி, அவங்க எப்படி தன்னுடைய பள்ளியை நிறுவுனாங்க, எப்படி கல்வியில் சிறந்த பெண்ணாக மாறினாங்கன்றதான் அது கதை. பீசா குப்புசாமி ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், ஜெயகாந்தனோட உற்ற நண்பராக இருந்து நூல்களை ஏற்றிருக்காரு. சமுத்திரம் காகித உறவு, பாலைப்புறா.
வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை, சிறுகதை இதெல்லாம். அப்போ கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது, பீசா குப்புசாமி ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், சமுத்திரம் காகித உறவு, வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. மூணு ஒன்று நாலு ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு டி ஆப்ஷன். தொண்ணூற்றி எட்டு தேவதுந்துபி என அழைக்கப்படும் எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவினா தேவராட்டம். தேவதுந்துபி அப்படின்றா தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி. கரகாட்டத்தோட துணை ஆட்டம் தான் மயிலாட்டம். கரகாட்டத்திற்கு இன்னொரு பேர் இருக்குது, அதை நான் கொஸ்டினில் கொடுக்குறேன். கரகாட்டத்தை பற்றி தனியாக, ஒவ்வொரு ஆட்டக்கலைகளை பற்றி தனித்தனியாக கொடுத்துருவோம். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் ரா ஆ பத்மநாபன். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் ரா ஆ பத்மநாபன். தலைமையை தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? மூவா. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என வலியுறுத்தும் அறிஞர் மூவா. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் தயவு செய்து படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக அதுலேருந்து மூணு கொஸ்டின்ஸ் நாலு கொஸ்டின்ஸ் ஆப்ஷன் மாறாமல் உங்களுக்கு ரிப்பீட்டாக வரும். அது உங்களுக்கு எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப உதவும். ஏன்னா கொஸ்டினோட கெப்பாசிட்டியும் ஆப்ஷன் எப்படி மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.